பண்ணையில் கொஞ்சம் வேலை செஞ்சீங்கன்னா உனக்கு கள்ளிப்பழம் கொஞ்சம் பறித்து கொடுப்பேன் போகிற வழியில் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கேட்க, டீலா நோ டீலா, வரியா வள்ளியா அப்படின்னு கேட்க, வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணைக்கு கிளம்பி போயாச்சு. பண்ணையில் வந்து நேற்று நைட்டு கோழி பிடிச்சாங்க அப்படின்றனால பண்ணை ஃபுல்லாக கோழி அங்கே ஒன்று இங்கே ஒன்று செதறி கிடந்துச்சு. அதெல்லாம் ஒரே இடத்துல போட்டுட்டு அதுக்கு தண்ணி தீவனம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை முடிக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. போகிற வழியில் ஆற்றுல வந்து நீர் பிரமி கொஞ்சம் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஆற்றுல போய் பார்த்தா ஆற்று தண்ணி நல்லா வற்றி போயிடுச்சு. இனி ஒரு வாரத்தில் வந்து சுத்தமாக வற்றி போய் காஞ்சி போன பூமி மாதிரி மாறிடும். அதுக்குள்ளே கொஞ்சம் நீர் பிரமி பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர் பிரமி பறிச்சுட்டேன். அப்புறம் அசோலா வந்து அங்கே தண்ணியில் தேங்கி நிற்கிற தண்ணி வந்து வத்த வத்த அப்படியே அசோலாவோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. நல்லா சிவப்பு கலரில் இருந்துச்சு. இந்த கள்ளி செடியில் கள்ளிப்பழம் பறிக்கணும் அப்படின்னாலே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி தான் பறிக்க சொல்லுவேன். ஏன்னா பண்ணைக்கு போகிற வழியில தான் இருக்குது. இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், அவர் ஹைட்டுக்கு பறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கனால நிறைய பழங்கள் விட்டுட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி பண்ணையில் கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு எனக்கு கொஞ்சம் கள்ளிப்பழம் பறித்து கொடுத்தாரு. அந்த இடத்துல வந்து வாய்க்காலில் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே வாய்க்காலில் தண்ணி வந்தாலே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வாய்க்காலில் தண்ணி வரும். கள்ளிப்பழங்கள் வந்து எப்பயுமே பெரிய பெரிய பழங்களாக கிடைக்கும் அப்படின்லாம் இல்லைங்க. ஒவ்வொரு இடத்துல சின்ன சின்ன பழங்களாக இருக்கும், ஒவ்வொரு இடத்துல வந்து பெரிய பழங்களாக இருக்கும். எப்பயுமே வந்து கள்ளிப்பழங்கள் வந்து ஒரே மாதிரி கிடைக்காது, சரிங்களா?